Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மார்கழியில் வர சிறப்புகளும் மார்கழியோட சிறப்புகளும் பற்றி பார்த்துட்ருக்கோங்க. அதில் போன வீடியோவில் பார்த்தது திருவாதிரை மற்றும் திருவாதிரை களி உருவான கதை பற்றி பார்த்துருப்போம். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா என்ன, ஏகாதசிங்கிறது பெயரா இல்லை அது ஒரு வழிபாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்குங்க. ஆனால் அதில் வந்து நம்மளால் விரதம் இருக்க முடியல அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்காவது நாம் விரதம் இருக்கலாம். அது எதுக்காக இருக்கணும் அப்படின்னா வைகுண்ட பதவி அடைவாங்க. அதாவது மார்கழியில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் போது இறப்பவர்கள் மரணிப்பவர்கள் வந்து நேராக அதாவது சொர்க்கத்துக்கே போவாங்க அப்படின்னு நம்ம ஊர்களில் பேசியிருப்பாங்க, நீங்களும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஏகாதசி அப்படின்னா ஏன் அந்த பேர் எப்படி வந்தது, அது ஒருத்தங்களோட பேரா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமானது ஏகாதசி விரதம், சரிங்களா? பாவங்களை போக்குவதோடு மோட்சத்தையும் தரக்கூடியது ஏகாதசி விரதம். வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதம் இருப்பவருக்கு மறுபிறவி கிடையாதுங்க. ஆனால் நம்மளால் இருக்க முடியல அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்காவது நம்ம விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதனோட கதை பார்க்கலாங்க. பார்த்தீங்க அப்படின்னா தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற ஒரு அசுரன் வந்து ரொம்பவே துன்புறுத்திட்டு வந்திருக்காங்க. அவங்க தங்களை காப்பாற்றும்படி என்ன பண்ணுவாங்க, நம்மளால் போரிட்டு வெல்ல முடியல அப்படின்னா யாருக்கிட்ட முறையிடுவாங்க? கடவுளிடம். யாருக்கிட்ட முறையிட்டிருக்காங்க? மகாவிஷ்ணுவிடம் போய் முறையிட்டிருக்காங்க. முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றிருக்காரு, சரிங்களா? ஆனால் வெற்றி பெற்றுட்டு அவர் போய் ஓய்வெடுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவரே எதிர்பார்க்காத விதமாக முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு என்ன பண்ணியிருக்காரு, தன் உடலில் உள்ள சக்தியெல்லாம் திரட்டி ஒரு பெண் வடிவத்தில் மாறிடுறாரு. அவர் வந்து முரணுடன் போரிட்டு வெற்றி பெற்றாரு. அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டியிருக்காங்க பெருமாள். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசிங்கிறது தான் பேருங்க. அது ஒரு பெண், சரிங்களா? அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளிச்சிருக்காரு. அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுவதுமாக பெற முடியும் அப்படிங்கிறது அதனோட சிறப்பு. வைகுண்ட ஏகாதசியில விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஏகாதசி விரதம் இருப்பவங்க முன்தினமே தசமி நாளில் ஒரு வேளை மட்டும் சாப்பிடணுங்க. ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்ததும் நீராடிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்கணும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்கணும். குளிர்ந்த நீரை மட்டுமே பருகணும். விரதத்தின் போது எக்காரணம் கொண்டு துளசி செடியை பறிக்கக்கூடாது. முன்னாடி நாளே பறித்து வச்சிடணும், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனல் மறக்காம.